ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலவேளையில் உங்கள் அனைவருக்கும் அன்பான நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே இருந்த நாட்களிலே அவர் மனிதர்களை அழைக்கிறார். என்ன காரியங்களுக்காக அவர் அழைக்கிறார் என்ற தலைப்பிலே சில விஷயங்களை நாம் தியானிக்க தேவன் நமக்கு உதவி செய்வாராக. முதலாவதாக மத்தேயு 11:28 வாசிக்கிறோம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லி அழைக்கிறதை பார்க்கிறோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்னவர் உயிரோடு இருக்கிறார். இன்றைக்கும் அவர் அவ்விதமாகவே அழைக்கிறார். மனிதர்கள் பற்பல பாரங்களை சுமந்து திரிகிறதை நாம் பார்க்க முடிகிறது. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வசனத்தை முன்னிட்டு தெருவிலே நின்று, தெரு முனைகளிலும் நாலு ரோடு சந்திக்கிற இடங்களிலும் நின்று பிரசங்கம் பண்ணின அந்த நாட்களெல்லாம் போய்விட்டது. ஜனங்கள் இந்த வார்த்தையை அதிகமாய் கேட்டிருப்பார்கள். இப்பொழுதும் சொல்கிறேன், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அழைக்கிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள். யாராயிருந்தாலும் அவரிடத்தில் வந்தால் அவர் அந்த பாரத்தை அகற்றி இளைப்பாறுதலை தருவார் என்று சொல்லி அவர் வாக்கு பண்ணி இருக்கிறார். யோவான் 6:37 நாம் வாசிக்கிறோம், என்னிடத்தில் வருகிற ஒருவனையும் நான் புறம்பே தள்ளுவதில்லை என்று சொல்கிறார். அவரிடத்தில் வருகிற மனிதன் யாராயிருந்தாலும், எப்படிப்பட்ட நிலைமையில் இருந்தாலும், என்ன பின்னணியத்திலிருந்து அவன் வந்தாலும் அவரை ஏற்றுக்கொள்ளுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. ஒருவனையும் நான் புறம்பே தள்ளுவதில்லை, அனைவரையும் அவர் ஏற்றுக்கொள்ளுகிறார். பாரம் சுமந்து திரிகிற மக்களை பார்த்து அழைக்கிறார். அவரிடத்திலே வந்தால் இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று சொல்லி நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. சங்கீதம் 55:22 உள்ள வசனம், கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார் என்று இருக்கிறது. ஆண்டவர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. பாவம் அநேகருடைய வாழ்க்கையிலே அறிந்தோ அறியாமலோ செய்த பாவங்கள் அவருடைய உள்ளத்திலே பாரமாய் இருந்து அழுத்தி கொண்டிருக்கிறது. பாரமான ஒரு சுமையைப் போல அதை எங்கே கொண்டு இறக்கி வைப்பது என்று சொல்லி தெரியாமல் அநேகர் இருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய பாவங்களுக்காக பரிகாரமாக வந்தவர் இயேசு கிறிஸ்து. சிலுவையிலே தன்னுடைய ஜீவனை கொடுத்தபடியினாலே அவரிடத்திலே அந்த பாவங்களை நாம் அறிக்கையிடும் பொழுது அவர் அந்த பாவங்களை என்ன செய்கிறார்? மன்னிக்கிறார்.
நம்மை விட்டு முற்றிலுமாய் அகற்றி போடுகிறார். அந்த பாவம் என்கிற பாரத்தை அவர் என்ன செய்கிறார்? நீக்கி போடுகிறார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். லூக்கா 21:34 இவ்விதமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. உங்கள் இருதயங்கள் பெருந்திண்டினாலும் வெறியினாலும் லௌகீக கவலைகளினாலும் பாரமடையாதபடிக்கும் நீங்கள் நினையாத நேரத்திலே அந்த நாள் உங்கள் மேல் வராதபடிக்கும் எச்சரிக்கையாயிருங்கள். உங்கள் இருதயங்கள் பெருந்திண்டினாலும் வெறியினாலும் லௌகீக கவலைகளினாலும் பாரமடையாதபடிக்கு. அப்படியானால் இந்த லௌகீக கவலை, இந்த உலகத்தை குறித்த, உலக காரியங்களை குறித்த கவலைகள் அவர்களை பாரப்படுத்தி மனதை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறது. அதிலிருந்து விடுதலை பெறுவதற்கு இயேசுவிடம் வந்தால் அவர் விடுதலை தருகிறார். அது மாத்திரமல்ல, பாடுகள் எனும் பாரம், அதாவது வியாதிகள் அல்லது வேறு பிரச்சனைகள், கடன் தொல்லைகள், பண நெருக்கடிகள், இப்படி பற்பல பிரச்சனைகள் இருக்கிறது. இதெல்லாம் பாரமாய் இருக்கிறது மனிதர்களுக்கு. லூக்கா 10:41 வாசிக்கும் பொழுது மார்த்தாளை பார்த்து ஆண்டவர் சொன்னார், நீயோ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய் என்று சொன்னார். அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு சிலர் கலங்குகிறதை நாம் பார்க்கிறோம். இப்படிப்பட்டவர்கள் கூட ஆண்டவர் இயேசுவிடத்திலே வருவார்களே ஆனால் நிச்சயமாக அந்த பாரத்தை நீக்கி விடுவார், இளைப்பாறுதலை தருவார் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. கவலையிலே ரெண்டு விதம் இருக்கிறது. ஒன்று, இந்த உலகத்தை குறித்த, உலக காரியங்களை குறித்த கவலை, அது மனிதர்களுக்குள்ளே பாரமாய் இருக்கிறது, இருதயத்திலே பாரமாய் இருக்கிறது. இன்னொரு விதத்திலே கவலை இருக்கிறது, அது ஆவிக்குரிய காரியங்களை குறித்த கவலை, கர்த்தருக்கு அடுத்த விஷயத்திலே உள்ள கவலை என்று சொல்லி நாம் பார்க்கலாம். ஆவிக்குரிய காரியங்களை குறித்த கவலை அது தேவையானது. உலக பிரகாரமான காரியங்களை குறித்த கவலை தேவையற்றது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆகவே கேட்ட சத்தியத்தின்படி அவரிடத்திலே பாரத்தை வைத்து விடுவோம். நம்முடைய மனதிலே தேவன் நிம்மதி சமாதானத்தை தேவன் கட்டளையிடுவாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். சர்வவல்ல தேவனே, நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்ட நம்முடைய பிள்ளைகள் அனைவரையும் ஆசீர்வதியும். பாரம் சுமந்து கொண்டிருக்கிற மக்களை உம்மிடத்தில் அழைக்கிறீர். அவர்கள் உம்மிடத்தில் வந்து உம்முடைய சமூகத்திலே தன்னுடைய பாரத்தை இறக்கி வைக்க கர்த்தர் உதவி செய்தருளும். இளைப்பாறுதலை தேவன் கட்டளையிடுவீராக. ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன்.